ஆகச்சிறந்த குரு, ஒரு
அவர் எப்படின்னா எந்த ஒரு பொருளுக்கும் உயிர் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த மந்திரத்தை தெரிஞ்சு வச்சிருக்கார். அவர்கிட்ட ஒரு நாலஞ்சு சீடர்கள் இருக்காங்க. அந்த சீடர்கள் எப்பவும் வந்து அந்த குரு கிட்ட அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. ஆனா குரு சொல்றாரு, இது வந்து பக்குவப்பட்ட அறிவோடு தான் இதை நாம எடுத்துக்கணும், அதனால உங்களுக்கு நான் இப்போதைக்கு இதை நான் சொல்லி கொடுக்க மாட்டேன்னு அவர் சொல்றார். ஆனாலும் அந்த சீடர்கள் விடுறதா இல்லை. நாங்க வந்து சும்மா தெரிஞ்சுக்க தான் குருவை கேட்குறோம், நீங்க எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, நாங்க அதை எங்க அறிவை கொண்டு தான் நாங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க. சரி, இவங்களும் நம்ம நம்மளுடைய தலையாய சீடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த மந்திரத்தை சொல்லி கொடுக்குறார். ஆனா சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, இது தேவைப்பட்ட இடத்துல தேவைப்படக்கூடிய நேரத்துல தான் பயன்படுத்தணும், தேவையில்லாத நேரத்துல நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்து தான் வரும் அப்படின்னு அவர் சொல்றார். அதனாலதான் பக்குவப்பட்ட அறிவோட பயன்படுத்தணும் அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்குறார். இந்த மாணவர்களும் கத்துக்கிறாங்க. கொஞ்ச நாள் போகுது. ஒரு காட்டு வழியா பயணம் பண்ணி இவங்க எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க நாலு பேரும். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்க நிறைய குவியல்களா எரும் எலும்புகள் கிடக்கு. இதை பாக்குற அவங்கள ஒருத்தர் சொல்றாரு, இது எலும்புகள் கிடக்கு, இது ஏதோ ஒரு உயிரினத்தோட எலும்பு தான், நமக்கு தான் வந்து உயிர்ப்பிக்கிற மந்திரம் தெரியுமே, நாம இந்த எலும்புகளுக்கு உயிர் கொடுக்கலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் அந்த யோசனை சரின்னு படுது. நம்ம கத்துக்கிட்ட கலையை நாம வெளிப்படுத்தணும் இல்லையா அப்படின்னு இவங்க யோசிக்கிறாங்க. ஆனா அதுல யோசி அது யோசிச்சு அவங்களுக்கு இது நல்லதுதானான்னு யோசிக்கக்கூடிய அந்த அறிவாற்றல் அந்த நேரத்துல அவங்களுக்கு செயல்படலை. அந்த எல்லாரும் சேர்ந்து அந்த மந்திரத்தை உச்சரிச்சு அதுங்களுக்கு உயிர் கொடுக்குறாங்க. எல்லாம் ஓநாயா வருது. இவங்களுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க எல்லாரும் அதை பார்த்து நின் நின்றுட்டு இருக்க நேரத்துல அந்த ஓநாய்கள்லாம் இவங்களை துரத்த ஆரம்பிக்குது. நாலு பேரும் ஓடுறாங்க, திக்கு தெரியாம ஓடுறாங்க. ஆனா எந்த மனிதனும் அந்த ஓநாய்கிட்ட மிஞ்சல. எல்லாருமே அந்த ஓநாயால இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்ப ஓடிட்டு இருக்கும்போது தான் யோசிக்கிறாங்க, ஆஹா குரு சொன்னார் இல்லையா பக்குவப்பட்ட அறிவு வேணும் அப்படின்னு, நம்ம யோசிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு. இதுதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படின்னு.